ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, இன்னும் உயரம் செல்ல கூடுதல் சக்தி தேவை. எந்த அளவிற்கு சக்தி தேவையோ அந்த அளவிற்கு நீ எடுக்கும் முடிவுகளில் பொறுமையும் தேவை. அவசரத்தில் தவறான முடிவுகள் எடுத்துவிட்டால் அதனை சரி செய்ய காலம் சென்றிடும். எனவே எந்த முடிவுகளையும் நன்கு யோசித்து முடிவு எடுக்கவும். முன்னேறவும் வேண்டும், அது பாதுகாப்பானதாகவும் இருக்க வேண்டும். சிந்தித்து முடிவெடு. இப்போது உன் மனதில் தோன்றும் முடிவை கொஞ்சம் ஒத்திவை. இன்னும் கொஞ்சம் நேரம் எடுத்து சிந்தித்துப் பார். அதன் பிறகும் உனக்கு சரியென்று தோன்றினால் மட்டும் அதனை செயல்படுத்து. Murugan அருளால் எடுக்கும் முடிவுகள் சரியாக இருக்க வேண்டும் என்று பதிவிடு. பொறுமையோடு முடிவு எடு. நல்ல முடிவை எடுப்பாய்.